بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. أيها الإخوة والأخوات، கணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா எமது அமர்வை ஏற்றுக்கொள்வானாக, எங்கள் மீது அவனுடைய அருளை சொரிவானாக. கணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய பாடத்தலைப்பாக வக்து சலாத்துல் ஈத், பெருநாள் தொழுகை நேரம், ஹஜ்ஜி பெருநாள், நோன்பு பெருநாள், இரண்டு தொழுகையின் நேரம் எப்பொழுது ஆரம்பமாகிறது? கணியத்துக்குரிய சகோதரர்களே, ஆரம்பம் வக்து சலாத்தில் ஈத் மின் இர்திஃபா ஷம்ஸ் கைத ரும்ஹின் இல ஜவால். சூரியன் உதயமாகி ஒரு ஈட்டி பிரமாணம் உயர்ந்ததிலிருந்து ஜவாலாகும் வரை, சூரியன் உச்சிக்கு வரும் வரை பெருநாள் தொழுகை நேரமாக இருக்கும். அதாவது நோம்பு பெருநாளாக இருந்தாலுமோ ஹஜ்ஜி பெருநாளாக இருந்தாலுமோ சூரியன் உதயமாகி ஒரு ஈட்டி பிரமாணம் உயர்ந்ததிலிருந்து சூரியன் உச்சிக்கு வரும் வரை அவ்விரண்டுடைய நேரமாக இருக்கும். இருந்தாலும் லுஹா தொழுகை, அல்ஹா உலுஹியா சலாத்துல் அல்லுஹா, ஹஜ்ஜி பெருநாள் தொழுகையை முற்படுத்துவது நபி வழி, சலாத்துல் ஃபித் நோன்பு பெருநாளை தாமதிப்பது நபிகளாருடைய வழி. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தான் யுஸல்லி சலாத் ஈதுல் அல்ஹா, பெருநாள் ஹஜ்ஜி பெருநாள் தொழுகையை தொழுவார்கள். இதர்தஃபஅத் ஷம்சு கைத ரும்ஹின், ஒரு ஈட்டி பிரமாணம் சூரியன் உயர்ந்து விட்டால், ஒரு ஈட்டி பிரமாணம். வ சலாத்துல் ஃபித்ர் நோம்பு பெருநாளை தொழுவார்கள். இதர்தஃபஅத் கைத ரும்ஹைனி, இரு ஈட்டி பிரமாணம் உயருமையானால், ரெண்டுக்கும் சற்று வித்தியாசம் இருக்கிறது. நோம்பு பெருநாளைக்கு 2 ஈட்டி பிரமாணம், ஹஜ்ஜி பெருநாளைக்கு ஒரு ஈட்டி பிரமாணம் உயர்வது, உயர்ந்த பிறகு தொழுவதான் நபி வழி என்பதை நாங்கள் தெரிந்து கொள்கின்றோம். ஏனென்றால் ஈதுல் ஃபித்ர் நோம்பு பெருநாளை பொறுத்தவரையில் நேரம் நீளமாக இருப்பதென்பால் மக்கள் தேவையாக இருக்கின்றார்கள்.
ஜகாத்துல் ஃபித்ர், ஜகாத்துல் ஃபித்ரை வெளியாக்கும் நேரம் விசாலமாக இருக்கின்ற பொழுது அது சரியாக நிறைவேற்றிவிட்டு அவர்கள் தொழுகைக்கு வருவார்கள். ஈதுல் அதுஹா பொறுத்த ஹஜ்ஜி பெருநாளை பொறுத்தவரையில் உலுஹியா கொடுப்பது கொண்டு விரைந்து செயல்படுவதற்காக வேண்டி ஒரு ஈட்டி பிரமாணம் உயர்ந்ததுமே ஹஜ்ஜி பெருநாள் தொழுகை நிறைவேற்றிவிட்டு உலுஹியா கொடுப்பது மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை பொருந்திக் கொள்வானாக. இதை விளங்கி அதன்படி செயல்படுவதற்கு எனக்கு உங்களுக்கு அருள் செய்வானாக. ஆஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.